நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Central Bank of India Recruitment Job 2024லேருந்து அருமையான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Central Bank of India, central வங்கியிலேருந்து அறிவிக்கப்பட்ட அரசு வேலைவாய்ப்புங்க. 253 வேலைக்கான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை பண்ண ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, scale 1, scale 2, scale 3, scale 4 போஸ்ட்டுக்கான vacancy வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து வச்சுருக்காங்க. எந்த மாதிரிப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, design, Java developer, mobile developer, COBOL developer, .NET developer, Open Shift, Red Hat Linux AD NMIM, Solaris Linux administrative, network architect, network security, database administrator, database administrator, DBA, data engineering analyst, data scientist, இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுங்க, சைபர் செக்யூரிட்டி அனலிஸ்ட்டு டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரிப்பட்ட டிபார்ட்மெண்ட் போஸ்ட் வேணுமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலை பண்ணி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கோங்க. அதாவது பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்பிஏ முடிச்சிருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, ஸ்கேல் 4 போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் 34 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 40 வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஸ்கேல் 3 போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் 30 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 38 வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஸ்கேல் 2 போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் 27 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 33 வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஸ்கேல் 1 போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் 23 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 24 வயசு உள்ளாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பே லெவல் பர் மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்கேல் 4 போஸ்ட்டுக்கு வந்து 1,02,300லேருந்து தொடங்கி 1,20,940 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கேல் 3 போஸ்ட்டுக்கு வந்து 85,920லேருந்து தொடங்கி 1,05,280 வரைக்கும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கேல் 2 போஸ்ட்டுக்கு வந்து 64,820லேருந்து தொடங்கி 93,960 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கேல் 1 போஸ்ட்டுக்கு வந்து 48,480லேருந்து தொடங்கி 85,920 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன், எழுத்து தேர்வுங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணதுக்கு வந்து இன்டர்வியூ, நேர்முக காணல் நடக்குங்க. நேர்முக காணலில் பாஸ் பண்ண வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் இன் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை கொடுத்துருக்காங்க.
அப்ளிகேஷன் ஃபீஸ், இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கெல்லாம் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து 175 ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 850 ப்ளஸ் ஜிஎஸ்டி கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு. ஆன்லைன் பேமெண்ட்லாம் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 18/11/2024 நவம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 3/12/2024 டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா ஆன்லைன் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 14/12/2024 டிசம்பர் மாதம் நடத்த இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.